ైర్ oh, <coughs>

வேலைக்கு போனாலும் அஜி சாங்கலேயே அஜி வெந்திர காசுலேயே திருப்பினேன் அது தின ஒரு தினம் ஜோசி அடிப்பு ஜாஸ்தியாக போயிரு தாடி இது பேர் ஒன் மூலிய போய் பிஜான போப்படும் பார்க்கணும் ஜோசி அடிக்கலாம் அப்படின் ஜோசி அடிக்கல சொல்ல மாத்தது அஞ்சு வைப்பா தீன மாதிரி தின்புடு பிற போடு பிற போனாங்கல்ல போது பிற பண்ணாங்க ஜோசி அடிக்கலாம் அப்படி అంచినీతి బరు హో బర్ జోసి బర్ప దిన దిన దోశ జాస్తి ఈ అజ్జిందా మే సాంకు సాంక ఈ దోశ తింద అజ్జితా అంతరు అది అజ్జి పుల్ిన కొడే అజ్జి ఎందు బెందు సాకు అన్న ఈరోడు ఆన కొండీ మీ ఆడి బర్పి முக்களா அஞ்சு அஞ்சு போட்டு ஜாஸ்தி தான் சொல்லு வரேன் மத்தப்பொதி அஞ்சரை வந்து இந்த அஞ்சு அஞ்சு பாயும் அது கலப்பாகும் அஜி புள்ள எத்து பண்ணி பண்ணணு அஜி யானினி எங்கெல்லாம் தீரு சைப் புண்ணு அதை சைப்புனியா இருந்தா தீ போட்டு இந்த புள்ளி பிராக்கினா கூட பண்ணிடும் ஆக்கினா மாத்தையில பண்ணது అజ్జ మనుపడు ఈ అజ్జిదైతే అది కొంచుకోని పొరి కొంచుకోని పత్తి అయితే మెలుగు పూ మత పాడుతూ మూసుకు పాడు జన పుల్లీ పంపుడే మూసుకు పాడి చెప్పేది జత్తు దాప్పు అజ్జి ఏరు దోశ పూర పూర్తి పండుదాడా ఏరు ఏర్మాత బతుది ఈ బతు తిరువడు ఉంది అజ్జీరా పంపు అడుకులే పుల్లీ పండ్పుడే దోశ అడుక్ ఉజ్జి మాత అజ్జి మనుపుడు புள்ளி பனியார பூப்பி பனியாரை போட்டு புள்ளியடி இந்த ஜோச ஆகி கண்டிப்பாக அனுப்பி என்ன அஞ்சு தீர் போயிரும் என்ன அஞ்சு தீர் போயிருந்து மாதிரிலாம் பண்ணி பண்ண வேலை ஒரி ஏறி பரப்போம் பரத்து கை முகிது மாதிரி போனா பண்ணா நிக்குல கார் தானது தினோடு உங்கள் தரத்தின் ஒரு ஏறி தினோடு அதுல நின் அஞ்சின அக்களோப்போர் அக்கள மாத்தில கை முடிப்பேரு பத்து பேரு மாதம் பேர் கோப்போரு அயிட்டு ஒரி ஒரே பிர கார திருத்திப்பேன் நீ தரை மித்திருந்து தின்னு பொறி ஏது கார திருத்திறது பொறி திணிப்பேன் நீ தரை மித்திருந்து பொறி தின்னு அப்பங்க அஜிஞ்சு ரொம்ப சந்தையை காப்பிடும் சினியரசு அனுப்பிடுறா தண்ணி மக்கள் லக்கு தூக்குழு லக்குது அஞ்சு மக்களோடு ஏர் மகன ஜோசி அடிக்கொடு ஒல்ல ஜோசி அடிக்கணும் ஜோசி தான் ఒరి జోస్తి ఇత జన ఈ జోస్తి ఐకి కొన్పడలేదు జోస్తి అడకి జాస్తి ఆది పేరీ ఒరి ఎర జన జోస్తి ఐక్ జోస్తి కొను లెక్కోళ్ జాస్తి జోశి అడ మళ్ళి గత నమ్మ బెదిర అక్కడే తిరుపడారు నమ్మే ఉన్పు జోస్తి అడికి బేరు లెక్క జాస్తి జోస్తి పెరబల్లి

சப்கிரைமெண்ட் ரொட்டி சப்ளைமெண்ட் போனாக்கல சப்ஸ்கிரைமெண்ட் நான் போய் பார்ப்பேன் பாய்